தம்பி, மழை பெய்யுது, ஏன் இந்த மழைய நனைஞ்சுக்கிட்டு நிக்கிற? வா வீட்டுக்கு போலாம், ஜுரம் வேற வந்துடும். அக்கா போக்கா, நான் வீட்டுக்கு வரலக்கா. அக்கா, நம்ம அப்பா அம்மா எப்பக்கா சாவுவாங்க? அப்படி செத்து போனாங்கன்னா நம்ம நிம்மதியா இருக்கலாம் இல்லக்கா? தம்பி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா? இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா வா வீட்டுக்கு போவோம். பெற்றோர்கள் மீது என்ன கோபம் இந்த பிள்ளைகளுக்கு? சில வருடங்களுக்கு பிறகு.
நமது ஆசிரமத்தில் படித்து வளர்ந்த இருவரை பற்றி நான் பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இவர்கள் இருவரும் உடன் பிறந்தவர்கள். அக்காவின் பெயர் மல்லிகா, தம்பியின் பெயர் ராஜா. இவர்கள் இருவரும் பெற்றோர்கள் உறவினர்கள் இன்றி அனாதையாக சிறு வயதிலிருந்தே நமது ஆசிரமத்தில் வளர்ந்தவர்கள். இப்போது மல்லிகா ஒரு பெரிய டாக்டராகவும் அவருடைய தம்பி ராஜா ஒரு பெரிய பிசினஸ் மேனாகவும் வளர்ந்து வந்து நமது ஆசிரமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். பெற்றோர்கள் உறவினர்கள் இருந்தால் மட்டும்தான் பிள்ளைகள் படிக்க முடியும் என்பதை மாற்றி, பெற்றோர்கள் உறவினர்கள் இல்லாமல் எங்களாலும் படிக்க முடியும் என்பதை நமக்கு காட்டி தந்துள்ளார்கள்.
சிறு வயதில் நாங்கள் பிறந்த இடம் ஒரு குப்பை மேடு. எங்களுக்கு வீடு வாசல் கிடையாது. ஓடும் சாலைகள் தான் எங்களுடைய வீடு. நடு ரோட்டில் தான் எங்களுடைய தூக்கமும் எங்களுடைய துக்கமும் சந்தோஷமும். பிச்சை எடுக்கும் குடும்பத்தில் தான் நாங்கள் பிறந்தோம். ஒரு வேளை சாப்பாட்டிற்காக பல பேரிடம் கையை ஏந்துவோம். காலையிலிருந்து இரவு வரை பிச்சை எடுப்போம். அன்று கிடைக்கும் காசில் தான் எங்களுடைய உணவு. ஏதாவது தர்மம் இருந்தா பண்ணுங்கம்மா, அம்மா பசிக்குதுமா, ஏதாவது தர்மம் இருந்தா பண்ணுங்கம்மா, என்னால் நடக்க முடியாதுமா, என் மனைவிக்கு கண்ணு தெரியாதுமா, ஏதாவது தர்மம் இருந்தா பண்ணுங்கம்மா.
பண்ணுங்கம்மா, அம்மா பசிக்குதுமா, ஏதாவது தர்மம் இருந்தா பண்ணுங்கம்மா. அம்மா கண்ணு தெரியாதுமா, பசிக்குதுமா, ஏதாவது தர்மம் இருந்தா பண்ணுங்கம்மா.
ஏன்னா ரொம்ப நாளா காலை வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படிங்க இருக்கு? வலி தேவலையா?
காலு வலி தாம்மா ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ரொம்ப தூரம் நடக்கவே முடியல, ரொம்ப வலிக்குது. என்ன பண்றதுன்றே தெரியல.
ஏதாவது ஒரு மருந்து கடையில போய் மருந்து வாங்கி போடலாம்ல, வலியை தாங்கிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே.
நம்ம எடுக்கிற பிச்சை நம்ம சாப்பாட்டுக்கே கரெக்டா இருக்கு. இதுல மருந்து மாத்திரை எங்கம்மா வாங்கி போடுறது? ஏதோ கொஞ்சம் காசு சேர்த்தாக்கா உனக்கு ஒரு தள்ளு வண்டி வாங்கலான்னு பாக்குறேன். நீ எவ்வளோ காலம் தான் கண்ணு தெரியாம தடுமாற தடுமாறி நடப்ப. ஆனா நம்ம எடுக்கிற தர்மம் நம்ம சாப்பாட்டு கூட சரியில்லாம இருக்கு.
என்ன விடுங்க, எனக்கு பரவாயில்ல, உங்க உடம்ப பாத்துக்கண. உங்க உடம்பும் புள்ள உடம்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
எனக்கு தான் நடக்க முடியல, உனக்கு தான் கண்ணு தெரியல. சரி, புள்ளவளாவது வேலைக்கு போய் பொழைச்சிக்கிட்டேன்ட்டு பெரிய பொண்ணா வீட்டு வேலைக்கு அனுப்புனாக்கா வீட்டில் உள்ள முதலாளி தப்பா நடந்துக்க பார்த்தாருன்ட்டு அதையும் போவேணான்னு நிப்பாட்டியாச்சு. இப்போ அந்த புள்ளவளும் நம்ம கூட சேர்ந்து பிச்சை எடுக்கிற நிலமையில இருக்கு.
நம்ம தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், பிச்சை எடுக்கிறோம். இந்த புள்ள உலாவும் சந்தோஷமா இருக்குன்னு பார்த்தாக்கா அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க மாட்டேங்குது. இந்த கடவுள் ஏன் நம்மளை பாடப்படுத்துறாருன்னு தெரியலையே. நம்ம பையன் ராஜாவுக்கும் பிச்சை எடுக்கிறது பிடிக்க மாட்டேங்குது.
கடவுள் தம்மா வழி காட்டுன.
நாளைக்கு நம்ம யார்கிட்டையும் கையேந்து போவேணாமா. பக்கத்து தெருவில் பெரிய பணக்காரங்க வீட்டில் கல்யாணம். பிள்ளைங்க ரொம்ப நாளாக நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால நாளைக்கு நம்ம அங்கே போவோமா?
ஐயா பசிக்குதியா, சாப்பாடு பசிக்குதியா, சாப்பாடு இருந்தா கொடுங்கய்யா.
பசிக்குதியா சாப்பாடு இருந்தா கொடுங்க ஐயா, சாப்பாடு இருந்தா கொடுங்க ஐயா, பசிக்குதியா சாப்பாடு இருந்தா கொடுங்க ஐயா. கல்யாணத்துக்கு வந்த விருந்தாளியே ஒழுங்கா சாப்பிட்டு முடிக்கல, அதுக்குள்ள பசிக்குது பசிக்குதுன்னு கத்துறீங்களா? கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? ஏன்பா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கல்யாணத்துக்கு பெரிய பெரிய விஐபிலாம் வராங்க, இப்படி வாசல்ல நின்றுக்கிட்டு பசிக்குது பசிக்குதுன்னு பிச்சை எடுக்கிறீங்களே. போங்க, அப்படி ஓரமா உட்காருங்க. சாப்பாடு பாக்கி இருந்தா கொண்டு வந்து தரேன். அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? ஐயா புள்ள ரொம்ப பசியா இருக்கே, அதனால தாயா கேட்குறோம். இருந்தா கொடுங்க, கீழே கொட்டிடாதீங்க ஐயா. சரி சரி போங்க, அப்படி ஓரமா நில்லுங்க.
எல்லா பிள்ளைங்களும் புது புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஸ்கூல்ல போய் ஜாலியா இருக்கிறாங்க. நம்மளால அப்படி இருக்க முடியல. ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு, கையில காசு இல்லை, என்ன பண்றது? என்ன இங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற? உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? சரி சரி இங்க வா தரேன். இந்த வச்சுக்க ஐஸ்கிரீம் சாப்பிடு, நான் வேற ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறேன்.
ரோசி ரோசி இங்க வா. ரோசி, என்ன கெட்ட பழக்கம் இது? வர வர பெக்கர் பாய் கூடமா சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். இவங்கெல்லாம் குளிக்கவே மாட்டாங்க, ஒழுங்கா சுத்தமா இருக்கவும் மாட்டாங்க. இவங்க கூட நம்ம பேசக்கூடாது. வர வர நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. யார் கூட சேருன்னு யார் கூட சேரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது. வர வர நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. வா வா, கிளம்பி போவோம்.
பாவம் தாடி, அவன்கிட்ட காசு இல்ல அவருக்கு. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதான் தாடி கொடுத்தேன். பாவம் தானே. அப்பா ரொம்ப நாளாவே பழைய சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்ப்பா, ஒரு நாத்தம் அடிக்குதுப்பா. புது சட்டை இருந்தா வாங்கி விடுங்கப்பா. எவ்வளவு நாளைக்கு தானே அந்த சட்டையை போட்டுக்கிட்டு நிக்கிறது? யாரும் என் கூட நின்னு பேச விட மாட்டேங்கிறாங்கப்பா.
ராஜா, கொஞ்ச நாள் பொறுமையா இருப்பா. இப்ப கொஞ்ச நாள்ல தீபாவளி, பெருநாள், கிறிஸ்துமஸ் எல்லாம் வரும். அப்போ நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும். அப்போ உனக்கு புது சட்டை, அக்காவுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரோம்ப்பா. கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருப்பா.
அப்பா எப்ப பார்த்தாலும் நீ தான்ப்பா சொல்ற வாங்கி தர வாங்கி தரேன்னு, வாங்கி தர மாட்டேங்கிறப்பா. அப்புறம் காசு வந்துடுச்சு, வேற செலவு வந்துடுச்சுன்னு செலவு பண்ணிடுற. எனக்கு புது ட்ரெஸ் தான் வேணும். அப்பா எனக்கு புது ட்ரெஸ் எடுக்க கட்டி பரவாயில்லப்பா, தம்பிக்கு மட்டும் எடுத்து கொடுங்கப்பா. அவன் தான் புது ட்ரெஸ்ஸுக்கு ஆசைப்படுறான். நான் இருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சு சமாளிச்சுக்கிறேன்ப்பா. நம்மள ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கணும் படிக்கிறேன்டா யாரை பார்த்தாக்கா நம்மள ஸ்கூல்ல சேர்த்து விடுவாங்கன்னு தெரியலையே. ஸ்கூல்ல சேர்ந்தா தான் புது புது ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா படிச்சு சம்பாதிக்கலாம். இல்லைன்னாக்கா காலம் ஃபுல்லா பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கு நான் அப்பா அம்மாவை போல. யார்கிட்ட போய் கேட்கலாம்? யாரை பார்த்தாக்கா ஸ்கூல்ல சேர்த்து விடுவாங்க?
இவனை எங்க எல்லாம் தேடுறேன், ஏன் ஸ்கூல் வாசல் முன்னாடி நிக்கிறான்? தம்பி இங்க என்ன செய்யற தம்பி? நான் உன்னை எங்க எல்லாம் தேடுறேன், ஏன் ஸ்கூல் வாசல்ல நிக்கிற? இங்க நீ யாரை பார்த்துக்கிட்டு நிக்கிற? அக்கா எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. நானும் எவ்வளவு நாளைக்கு தான்க்கா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறது. நானும் இவ்வளவு புள்ள புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகணுக்கா. படிச்சா தான்க்கா நல்லா சம்பாதிக்கலாம். இல்லைன்னா நம்மள்ட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அக்கா. என்னை எப்படியாவது ஸ்கூல்ல சேர்த்து விடுக்கா. நான் நல்லா படிச்சு சம்பாரிச்சு உனக்கு புது ட்ரெஸ், அம்மாக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரேன்க்கா. எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்குக்கா. தம்பி படிக்கணும்னா ரொம்ப செலவாகும் தம்பி. நம்ம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம நாம எப்படி தம்பி படிக்கிறது? எனக்கும் படிக்கணும்னு ஆசை தான். ஆனா என்ன பண்றது, நம்ம அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாக்கு கண்ணு தெரியல. நம்ம பிச்சை எடுத்தா தான் நம்மளுக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடலாம் தம்பி. நம்ம படிக்கலாம் ஆசைப்படக்கூடாதுமா? அத்தை என்னை எப்படியாவது ஸ்கூல்ல சேர்த்து விடுக்கா, எனக்கு பிச்சை எடுக்கிறதெல்லாம் பிடிக்கலக்கா.
ஏமா மல்லியா, ராஜா, அக்காவும் தம்பியா என்ன பண்றீங்க ஸ்கூல் வாசல்ல நின்றுக்கிட்டு? இங்க யாரை தெரியுமா வந்தீங்க? அப்பா அம்மாலாம் நல்லா இருக்கிறாங்களா? அவங்கெல்லாம் எங்க?
அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா கூட இருக்கிறாங்க தாத்தா. நான் தம்பியை தேடிக்கிட்டு வந்தேன். தம்பி ஸ்கூல்ல நின்றுக்கிட்டு நான் ஸ்கூல்ல படிக்க போறேன், என்னை சேர்த்து விடுங்கிறான். எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் தாத்தா.
என்னம்மா பண்றது? சில வீட்டில் பிள்ளைங்க படிக்கிறதுக்கே விருப்பப்படாது. அம்மா அப்பா பிள்ளைங்களை அடிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. ஆனால் சில பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுது. வசதி வாய்ப்பு இல்லாதனால அவங்க ஸ்கூலுக்கு போக முடியாமல் அவங்களுடைய வாழ்க்கையை பாழா போயிடுதுமா. ராஜாவை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். தாத்தாக்கு கால் வலிக்குது, இப்படி உட்காருங்க.
ஏன் தாத்தா நான்லாம் படிக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதா தாத்தா? காலம் ஃபுல்லா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குமா தாத்தா? எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு தாத்தா.
நீ ஆசைப்படுறதுல தப்பே இல்லை ராஜா. இந்த உலகத்துல மனுஷனுடைய வாழ்க்கை பிறக்கிற இடத்த வச்சு தப்பா அமையுது. ஒரு கோடீஸ்வரன் வீட்டுல பிறக்கிற புள்ள ஒரு கோடீஸ்வரன் ஆகுது. ஒரு டாக்டர் வீட்டுல பிறக்கிற புள்ள ஒரு டாக்டர் ஆகுது. சினிமா நடிகர் வீட்டுல பிறக்கிற புள்ள சினிமா நடிகர் ஆகுது. அரசியல்வாதி வீட்டுல பிறக்கிற புள்ள அரசியல்வாதி ஆகுது. ஆனா நீங்க பிறந்த இடமும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கையேந்திர நிலைமையில உள்ள வீட்டுல பிறந்துட்டீங்க. நாம காலம் ஃபுல்லா கையேந்திட்டு தான்ப்பா இருக்குன்னு இப்படி தாப்பா கால காலமா போய்கிட்டு இருக்கு.
தாத்தா நானும் அம்மாவும் அப்பாவும் மட்டும் பிச்சை எடுக்கிறேன் தாத்தா. தம்பி படிக்கிறதுக்கு ஆசைப்படுறான், அவனை எங்கேயாவது படிக்க வைக்க முடியுமா தாத்தா? யாராவது உதவி பண்ணுவாங்களா?
நல்லவங்களும் இந்த உலகத்துல இருக்கிறாங்கம்மா. ஆனா உங்களை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். பேருந்து நிலையத்துக்கு பின்னாடி ஒரு அனாதை இல்லம் ஒண்ணு இருக்குமா. அந்த அனாதை இல்லத்துல ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு இலவசமாவே படிப்பு சாப்பாடு எல்லாம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு வராங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் அங்கே போய் முயற்சி பண்ணி பாருங்க. ஒருவேளை உங்களையும் அவங்கள படிக்க வைக்கலாம். உங்க அப்பா அம்மாவோட நிலைமை தான் அப்படி போயிடுச்சுண்டா நீங்களாவது படிங்கம்மா.
தாத்தா உண்மையாவா தாத்தா? நான் படிக்காதட்டி பரவாயில்ல தாத்தா. அம்மா அப்பாலாம் உடம்பு சரியில்லாம இருக்கிறானே, நான் அவங்கள பாத்துக்கிறேன். தம்பி தான் படிக்கிறதுக்கு ஆசைப்படுறான், அவன் மட்டும் படிச்சா போதும் தாத்தா. நாளைக்கு நாங்க போய் ஆசிரமத்துல பாக்குறோம் தாத்தா.
சரிம்மா, முயற்சி பண்ணி பாருங்கம்மா. ஆண்டவன் உங்களுக்கு அங்கே நல்ல வழி வச்சாலும் வச்சிருப்பான். நாளைக்கு அங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தான் நான் பிச்சை எடுக்க போறேன். போகும்போது உங்களை நான் அழைச்சிட்டு போய் அங்கே விடுறேன். போய் பேசி பாருங்கம்மா. உங்க வாழ்க்கையாவது நல்லபடியா அமையட்டும்.
ஏய் ஜாலி, நான் ஸ்கூல்ல சேர்ந்து படிக்க போறேன். Jolly jolly. அக்கா எப்படியாவது அம்மா அப்பாட்ட பேசி என்ன ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்கா. அம்மா அப்பா ஒத்துக்குவாங்கல்லக்கா, மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்கல்லக்கா? சரி தம்பி, என் அம்மா அப்பாட்ட நான் பேசுறேன், அவங்க ஒத்துக்குவாங்க.
மல்லிகா, ராஜா, நம்ம இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போலான்னு இருக்கிறோம்ப்பா. ஏன்டா வரது மழை காலமாக இருக்கு. இந்த இடம் வசதி பத்தாது. இந்த சிட்டிக்கு வெளிப்பக்கம் போயிட்டாக்கா அங்கே சர்ச்சி, மசூதி, கோயிலெல்லாம் இருக்கு. நம்மளுக்கு வருமானமாக நல்லா வரும். அதனால நம்ம அங்கே போயிடுவோம்ப்பா.
பா நான் வரலப்பா, நீங்க அம்மா அப்பாலாம் போங்க. நான் இங்க ஒரு ஸ்கூல் இருக்கு, அதுல சேர்ந்து நான் படிக்க போறேன்ப்பா. அந்த ஸ்கூலை பத்தி நான் விசாரிச்சுட்டேன், அக்காக்கும் தெரியும்பா.
என்னப்பா சொல்ற? ஸ்கூல்ல போய் படிக்க போறியா? நம்மளெல்லாம் யாருப்பா ஸ்கூல்ல சேர்த்துக்குவா? நம்மளை ஒரு வீட்டுல சேர்த்திக்கிறதுக்கே யோசனை பண்ணுவாங்கப்பா. ஏன் அந்த ஆசைலாம் உனக்கு?
அப்பா தம்பி சொல்றது உண்மைதான்ப்பா. நம்ம தான் காலை ஃபுல்லா ரோட்டுல படுத்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். தம்பி படிக்கிறேன்னு ஆசைப்படுறான்ப்பா, அதனால நம்ம தம்பியை படிக்க வைக்கலாம்ப்பா. இங்க ஒரு அனாதை ஆசிரமம் இருக்கான், அங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இலவசமாவே பாடம் சொல்லி கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்களாம். தம்பி அங்க நம்ம சேர்த்து விட்டுருவோம்ப்பா. தம்பியாவது படிக்கட்டோம்ப்பா நல்லா.
ஏம்மா என்னம்மா சொல்ற? இதெல்லாம் நடக்கிற விஷயமாம்மா? அநாத ஆசிரமத்துல நம்ம புள்ளைய எப்படிம்மா சேர்த்துக்குவாங்க?
நாங்க போய் பேசி பாக்குறோம்ப்பா, கண்டிப்பா சேர்த்துக்குவாங்கப்பா. நம்மள வசதி இல்லாதவங்க தானே. தம்பி படிக்கிறதுக்கு ஆசைப்படுறான்னு சொன்னாக்கா கண்டிப்பா சேர்த்துக்குவாங்கப்பா. மாரிமுத்து தாத்தா அத காலையில அங்க அழைச்சிட்டு போய் விடுறேன்னு சொல்லிருக்கிறாருப்பா. நாங்க ரெண்டு பேரும் போய் அங்கே பேசி தம்பியை சேர்த்து விட்டுறோம்ப்பா. என்ன மல்லிகா சொல்றது நல்லது தாங்க. நம்ம தான் காலை ஃபுல்லா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நல்லது காண. நம்ம புள்ளையாவது படிச்சு நல்ல வழிக்கு வரட்டாங்க. நம்ம புள்ளைய அப்ப அப்போ போய் பார்த்துட்டு வந்துக்கலாங்க, அவன் படிக்கட்டும்.
எனக்கு மட்டும் என் புள்ளோ நல்லா இருக்கணும்னு ஆசை இருக்காதாம்மா? சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. நல்லபடியா போய் பிள்ளைய சேர்த்து விட்டுட்டு வாம்மா.
தம்பி அங்க பாரு, எவ்வளவு பெரிய அனாதை இல்லம். இனிமேல் நீ மழை வெயில் எல்லாம் படுக்க வேணாம். உள்ளே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு படிச்சுக்கிட்டு எரியுமா. அப்போ அப்போ வந்து அப்பா அம்மா அக்காவெல்லாம் வந்து பார்த்தனே, இங்கேயே இருந்துடக்கூடாது சரியா? சரிக்கா, நான் அப்ப அப்போ வந்து பாக்குறேன்க்கா. வாக்க போலாம் உள்ள.
ஐயா, என் தம்பி படிக்கிறதுக்கு ஆசைப்படுறான் ஐயா, அதனால இங்க சேர்த்து விடலான்னு வந்திருக்கிறேன். உள்ள சார் இருக்கிறாங்களா? இங்க கொஞ்சம் உள்ள விடுங்களா, நாங்க சார்ட்டு கொஞ்சம் பேசுனேன்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பீங்களே, நான் உங்களை பார்த்துருக்கிறேனே. இங்கேயே ரெண்டு பேரும் வந்தீங்க. இங்க சாப்பாடெல்லாம் போட மாட்டாங்க, போங்க போங்க. இது அனாதை இல்லம், இங்கெல்லாம் நீங்க வரக்கூடாது.
ஐயா, நான் சாப்பாட்டுக்காக வரலையா, என் தம்பி இங்க ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கலான்னு வந்தையா. என்னை தயவு செய்து உள்ள விடுங்கய்யா, நான் சாரை பார்த்து பேசணையா.
என்னது, உன் தம்பியை படிக்க வைக்கலான்னு வந்திருக்கியா? நல்ல கதையா இருக்கு. சரி சரி, அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ தர வாங்கிட்டு போங்க. சும்மா காமெடிலாம் பண்ணாதீங்க.
வாட்ச்மேன், அங்க என்ன ஒரே சத்தம்? அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்க? யார் அந்த பசங்க? என்னத்துக்கு இங்க வந்து இருக்கிறாங்க?
மேடம், இங்க பிச்சை எடுக்கிற பசங்க மேடம். இங்கே வந்து நின்றுக்கிட்டு உள்ள வரணும், உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்றாங்க. அதான் விரட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ சாப்பாட்டுக்கு வந்திருக்காங்களா என்னான்னு தெரியல.
சரி சரி, அவங்கள உள்ள வர சொல்லு, இங்கேயும் வந்திருக்காங்கன்னு கேட்போம். என்ன வேணுமா உங்களுக்கு? ஏப்பா, நீங்க ரெண்டு பேரும் என்னத்துக்கு இங்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? அம்மா, நான் அந்த சாப்பாட்டுக்காக வரலம்மா. என் தம்பி படிக்கணும்னு ஆசைப்பட்டான். எங்களுக்கு வசதி இல்லை படிக்க வைக்கிறதுக்கு. அதான் இங்கே வந்து பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்கிறத கேள்விப்பட்டேன் இலவசமா. அதனால தான் இங்கே அழைச்சிட்டு வந்தேன். என் தம்பி இங்கே ஸ்கூல்ல சேர்த்துக்கிறீங்களாம்மா? ஏம்மா, உங்க ரெண்டு பேருக்கு அம்மா அப்பாலாம் இருக்காங்களாம்மா? நீங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு யாரு சொன்னா இங்க படிப்பு இலவசமா கொடுக்குறாங்கன்ட்டு? எங்களுக்கு அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்க மேடம். நாங்க ரோட்டோரமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் மேடம். அதான் என் தம்பியாவது படிக்கட்டும்னு சொல்லி இங்க அழைச்சிட்டு வந்திருக்கோம் மேடம். ப்ளீஸ் மேடம், சேர்த்துக்குங்க மேடம். இங்க பாருமா, இங்கெல்லாம் உடனே அப்படிலாம் சேர்த்துக்க முடியாதம்மா. இது அனாதை இல்லம். இங்க அப்பா அம்மா உறவினர்லாம் யாரும் இல்லாதவங்களுக்கு மட்டும் தான் ஆதரவு கொடுக்குறோம். உங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க. போங்க போங்க, இங்கெல்லாம் நீங்க வரக்கூடாது. ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம், என் தம்பியை சேர்த்துக்குங்க மேடம். என் தம்பி நல்லா படிப்பான் மேடம். என் தம்பியை பார்க்கறதுக்கு நாங்க அடிக்கடிலாம் உள்ள வர மாட்டோம் மேடம். ஒருத்தரும் சொன்னா உனக்கு புரியாது. இது சத்திரம் இல்ல அனாதை ஆசிரமம். சாப்பாடு வேண்டாம் கேளுங்க தரேன், இல்லைன்னா போங்க இங்கிருந்து. இன்னைக்கு உங்களை நான் சேர்த்துக்கிட்டு நாளைக்கு எனக்கு பிரச்சனை வரும் இங்க. போங்க போங்க, இங்கிருந்து வெளியில போங்க. தம்பி அழாத தம்பி, நம்மளை இங்க சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றது? அம்மா அப்பா இல்லாதவங்க தான் சேர்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. வேற எங்கேயாவது இடம் கிடைக்கும் தம்பி. அழாத தம்பி, அழாத. நம்மள யாருமே எங்கேயுமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
தம்பி மழை பெய்யுது, ஏன் இந்த மழைய நனைஞ்சுக்கிட்டு நிக்கிற? வா வீட்டுக்கு போலாம், ஜுரம் வேற வந்துடும். அக்கா போக்கா, நான் வீட்டுக்கு வரலக்கா. அக்கா நம்ம அப்பா அம்மா எப்பக்கா சாவுவாங்க? அப்படி செத்து போனாங்கன்னா நம்ம நிம்மதியா இருக்கலாம் இல்லக்கா. தம்பி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா? இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா வா வீட்டுக்கு போவோம். பின்ன என்னக்கா நமக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அனாதை ஆசிரமத்துல சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களக்கா. அப்பா அம்மா இல்லாதட்டி நம்ம ரெண்டு பேரும் இங்க சேர்ந்து படிக்கலாம்லக்கா.
உன்னை நான் ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன்னு சொன்னது தப்பா போயிடுச்சு. நீ இப்ப அதையே நினைச்சு தொங்கிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா வா, மழை வேகமா பெய்யுது, போய் நாம அந்த கூடாரத்துல பூந்துடுவோம்.
நம்மளால நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை வீணா போயிடாண்டாக்கா நம்ம உயிரோட இருக்கக்கூடாது. நம்ம உயிரை கொடுத்தாவது பிள்ளைங்களை நல்லபடியா வாழ வைக்கணும். நானும் நடக்க முடியாம கஷ்டப்படுறேன், என் பொண்டாட்டியும் கண்ணு தெரியாம கஷ்டப்படுறா. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உலகத்துல வாழன்றதை விட நம்ம பூச்சி மந்தை குடிச்சிட்டே ரெண்டு பேரும் செத்து போயிடுறோம். புள்ளவளாவது நல்லா வாழட்டும் அந்த அனாதை ஆசிரமத்துல. மாரி லட்சுமி, எந்திரிமா எந்திரிமா, சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சாப்பிட்டு படுத்துக்கலாம்.
ஏங்க இப்ப தூங்குற நேரத்துல எங்க போயிங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்தீங்க?
பக்கத்து தெருவில் ஒரு விசேஷமா சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, நல்ல சாப்பாடா, அதான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டு படுத்துக்கலாமா.
புள்ள தூங்குதுலங்க, அதுவெல்லாம் எப்பங்க சாப்பிடுவாங்க?
புள்ளவும் நல்லா தூங்குதுவம்மா, அதோடுக்கு சாப்பாடு இருக்கு, காலையில மிச்சு சாப்பிட்டுக்குன்னு அது ஒரு தூக்கத்தை கெடுக்க வேணாம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா, கடைசியா ஒரு முறை சாப்பிடுவோமா. ஆமா.
சரி சரி, இப்படி ஒரு ஆசையா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடணுண்டு வாங்க சாப்பிடுவோம்.
என்னை மன்னிச்சிடுமா, உன்கிட்ட சொல்லாமலே சாப்பாட்டுல பூச்சி மருந்தை காக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம், நம்ம புள்ளவளாவது நல்லா இருக்கட்டும்.
என்ன சாப்பாடு வாசனைய பார்த்து ஜும்மி வேற வந்துடுச்சு விளக்கு.
ஆமாம்மா, ஜும்மி வேற வந்துருச்சு, அதான் சேர்ந்து சாப்பிட்டோம். அதுக்கு இனிமேல் நம்மளை விட்டா யார் இருக்கா?
ஏங்க சாப்பாடு லேசா கசக்குற மாதிரி இல்ல?
அது ஒன்றும் இல்லைம்மா, காலையில் வச்ச சாப்பாடு விளக்கு, அதனால தான் லேசா கசக்குது. பரவாயில்லம்மா, சாப்பிடுமா, சாப்பாடை வீணாக்க கூடாது. இனிமேல் உனக்கு கண்ணு தெரியாம கஷ்டமும் படமாட்ட, நானும் காலு வலியால கஷ்டமும் படமாட்டேன்.
என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல, வித்தியாசமா பேசுறீங்க.
ஒன்றும் இல்லைம்மா, சாப்பிடுமா சாப்பிடுமா. ஏன் சார், இவங்க எப்ப இறந்து போனதை நீங்க பாத்தீங்க? இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பூச்சி மருந்தை குடிச்சாங்க? ரெண்டு பிள்ளைங்க வேற இருக்கு, இதுல வேற அனாதை ஆசிரமத்துக்கு வேற லெட்டர் எழுதி வச்சுக்கிட்டு இறந்து போயிருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு தெரியுமா சார்? இவங்க ரெண்டு பேரும் அந்த பிள்ளைங்கெல்லாம் இங்கே தான் சார் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ இங்கே தான் படுத்துருச்சுங்க. காலையில இந்த வழியா வரும்போது பிள்ளைங்க அழுதுகிட்டே இருந்துச்சு. என்னான்னு பார்த்தா தான் இவங்க ரெண்டு பேரும் பூச்சி மருந்தை குடிச்சிட்டு இறந்து போயிட்டாங்க. சைடில் வேற லெட்டர் இருந்துச்சு. அதான் உங்களுக்கு நான் உடனே ஃபோன் பண்ணேன் சார். அப்படியா, சரி, அனாதை இல்லத்துக்கு தான் லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லுவோம்.
சொல்லுங்க சார். அப்படியா சார்? அனாதை இல்லத்து பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க.
என்னன்னு தெரியலையே சார். சரி, நான் உடனே கிளம்பி வரேன்.
மேடம், இவங்க ரெண்டு பேரும் இங்கே இறந்து போனதா நியூஸ் வந்துச்சு, அதான் வந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தாக்கா இவங்க கையில் உங்க அனாதை இல்லத்துக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுக்கிட்டு இறந்து போயிருக்கிறாங்க. அதனால தான் மேடம் உங்களுக்கு ஃபோன் அடித்தோம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா மேடம்?
ஆமா சார், இந்த ரெண்டு பிள்ளைங்களும் என் ஆசிரமத்துக்கு வந்துச்சோ சார். என் தம்பியை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி அந்த புள்ள ரொம்ப கெஞ்சா கெஞ்சிச்சு. அத்தை உங்களுக்கு சொன்னேன், இது அனாதை ஆசிரமமா, உங்க ரெண்டு பேருக்கு அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க, இங்கெல்லாம் நீங்க வரக்கூடாது போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சேன். ஆனா ஏன் இப்படி உங்க அப்பா அம்மா திடீர்னு இறந்து போனாங்கன்னு தெரியலையே. அந்த லெட்டர் இந்த சாரை கொடுங்க, படிச்சு பார்ப்போம்.
அம்மா, அனாதை இல்லத்திற்கு இந்த ஏழை குடும்பத்தின் அன்பான வணக்கம் அம்மா. நாங்கள் ஒரு வேளை சாப்பாட்டிற்காக காலம் பூரா பிச்சை எடுத்து கொண்டு வருகிறோம். காரணம், என்னால் சரியாக நடக்க முடியாது, என் மனைவிக்கு கண்ணும் தெரியாது. ஆனால் எங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையட்டும் என்று நாங்கள் இருவரும் பூச்சி மருந்தை குடித்து விட்டோம்மா. உங்கள் அனாதை இல்லத்தில் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அடைக்கலம் கொடுப்பதாக என் மகாராஜா ரொம்ப கவலைப்பட்டு அழுதாமா. இப்போது என் ரெண்டு பிள்ளைகளும் அனாதமா. அவர்களுக்கு பெற்றோரும் கிடையாது, உறவினரும் கிடையாதுமா. அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து ஒரு வாழ்க்கையை கொடுங்கம்மா. எங்களைப் போல ஒரு மனிதர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுங்கம்மா.
பிள்ளைகளே, நான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிட்டேம்மா. இப்ப நான் அதை உணர்றேன். நான் உங்களை அப்பவே ஸ்கூல்ல சேர்த்து இருந்தாக்கா இன்னைக்கு ரெண்டு உயிர் பேருக்காதுமா. உங்க அப்பா அம்மாவுடைய கனவை நான் நிறைவேத்துறேன். நீங்க ஆசைப்பட்ட படிப்பை நான் உங்களுக்கு தரமா. நீங்க அனாதை இல்ல, ஒருமே கிளம்பி ஆசிரமத்துக்கு வாங்க. உங்களை போல ஆளும் உயர்ந்து காட்டணும்.
இதுதான் எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். பெற்றோர்கள் இருக்கும்போது அவர்களுடைய அருமை தெரியாது. அவர்கள் இல்லாத போதுதான் அவர்களுடைய அருமை தெரியும். ஒரு ஒரு நாளும் நான் பெற்றோரை நினைத்து அழாத நாளே இல்லை. என் படிப்பிற்காகத்தான் என் அப்பா அம்மா உயிரை விட்டார்கள் என்று தெரிந்தவுடன் எனக்கு படிப்பின் மேல் வெறுப்பு வந்துவிட்டது. எனக்கு இந்த படிப்பு வேண்டாம் என்று நான் கிளம்பிவிட்டேன். இந்த ஆசிரமத்தின் பிரின்சிபல் அவர்கள், உன் தாயும் தந்தையும் உயிர் தியாகம் செய்தது உன் படிப்பிற்காகத்தான். அந்த படிப்பை நீ படிக்கவில்லை என்றால் அவர்கள் உயிர் தியாகம் செய்து எந்த ஒரு புரோஜனம் இல்லாமல் போய்விடும் என்று எனக்கு உணர்த்தினார்கள். நானும் என் சகோதரியும் இந்த ஆசிரமத்திலேயே படித்தோம். படித்து முதலிடமானோம். ஸ்டேட்டில் ஃபர்ஸ்ட் வந்தோம். எங்கள் இருவரின் படிப்பின் திறமையை கண்டு பல கல்லூரிகள் இலவசமாகவே ஸ்காலர்ஷிப்பை கொடுத்து எங்களை படிக்க வைத்தார்கள். என் சகோதரி டாக்டராகவும் நான் ஒரு பெரிய இன்ஜினியராகவும் ஆகி இப்போது பல பிசினஸை தொடங்கி தமிழ்நாட்டில் நம்பர் ஒன்னாக இருந்து வருகிறோம். நாங்கள் சிறு வயதில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு தாத்தா சொன்னார், டாக்டர் வீட்டில் பிறந்தால் நாம் டாக்டர் ஆகலாம், அரசியல்வாதி வீட்டில் பிறந்தால் நாம் அரசியல்வாதி ஆகலாம், நடிகர் வீட்டில் பிறந்தால் நாம் நடிகராகலாம், ஆனால் நாம் பிச்சை எடுக்கும் வீட்டில் பிறந்துள்ளோம், காலம் ஃபுல்லாக பிச்சை தான் எடுக்கணும் என்று சொன்னார். இதை மாற்ற வேண்டும் என்று எண்ணி நானும் என் சகோதரியும் இந்த அனாதை இல்லத்தை வாங்கி ஏழைகளின் கல்வி கூடமாக மாற்றினோம். இங்கு அனாதை குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஏழை குழந்தைகளுக்கும் இலவசமாக படிப்பை கொடுத்து நீங்களும் வாழ்க்கையை எப்படி வேண்டுமென்னாலும் மாறலாம் என்று ஒரு நம்பிக்கையை ஊட்டினோம். இதை போல் பல ஆசிரமங்களை உருவாக்கியுள்ளோம். படிப்புக்கு வழி இல்லாதவர்கள் இலவசமாக படிப்பை கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்களுடைய எண்ணம். எங்களுடைய ஆசிரமம் ஏழை குழந்தைகளுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.